திருநெல்வேலி தாமிரபரணி குறுக்குத்துறை முருகன் கோவிலில் நடைபெற்ற ஒரு விழாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆன்மீக சொற்பொழிவாற்றி முடிந்ததும் வழக்கம்போல் அவரை கட்சி நிமித்தமாக சந்திக்கும் பிரமுகர்கள் சந்திப்பு முடிந்த பிறகு தனக்காக காத்து கொண்டிருக்கும் வல்லநாட்டு சுவாமிகளுடன் ஒரு தோப்பில் சந்திக்கிறார். ஆன்மீக பேச்சு பற்றி குறிப்பிட்ட வல்லநாட்டு சுவாமிகள் தேவர் அவர்களை முருகப்பெருமானே நேரில் வந்து பேசினால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது உங்கள் பேச்சு என்று சொல்ல, அப்போது மேலும் இருவர் அங்கு வந்தவர்கள் இருவரும் தேவர் பெருமகனாரின் விருப்பத்துக்குரியவர்கள் என்பதால் இன்முகத்துடன் வரவேற்கிறார். அதில் ஒருவர், வல்லநாட்டு சித்தர் சொன்னது முற்றிலும் உண்மைதான், முருக கடவுளின் அவதாரமாகத்தான் எங்கள் கண்களுக்கும் தெரிகிறீர்கள் என்று தேவர் பெருமகனாருக்கு அவரும் புகழ் மாலை கூட. மூன்றாவதாக உள்ளவர் வாய் திறக்க முயற்சிக்கும் போது, உங்கள் பங்குக்கு ஏதாவது சொல்ல வருவது போல் தெரிகிறது, அதெல்லாம் ஒன்றுமில்லை, என்னை உங்களுக்கு பிடித்திருக்கிறது, அதனால் பிரமிப்பாக தெரிகிறதே தவிர வேறொன்றும் இல்லை. என்னை பிடிக்காதவரிடம் கேட்டு பாருங்கள், உங்கள் நினைப்புக்கு எதிர்மாறாக சொல்வார்கள் என்று தேவர் பதில் சொல்லியிருக்கிறார். பாராட்டி பேசுவதையும் புகழ்ந்து போற்றுவதையும் கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்களே என்று மூன்றாவது நபர் சொல்ல, எல்லாம் வல்லநாட்டு சுவாமி அவர்களின் சவகாசத்தால் கிடைத்த மனப்பக்குவம்தான் என்று தேவர் பெருமகனார் சொல்ல, ஆஹா, இது என்ன கொடுக்கல் வாங்கல் கணக்காக இருக்கிறதே என்று வல்லநாட்டு சுவாமிகள் சொல்ல ஒரே சிரிப்பலையாக மூவருக்குள்ளும் எழுந்திருக்கிறது. சிறிது நேரம் மௌனம். அதை அடுத்து பேசும்போது, என் மரணத்துக்கு நீங்கள் வர வேண்டும், உங்கள் முன்னிலையில்தான் என் உடல் அடக்கம் நடைபெற வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருக்க, தேவர் பெருமகனார் கடைசியாக சொல்லியிருக்கிறார், உங்கள் மூவருக்கு முன்னால் நான் மறைந்து விடுவேன், என்னுடைய உடல் அடக்கம்தான் உங்களால் நடத்தப்படும் என்று சொல்ல, வல்லநாட்டு சுவாமிகள் உள்பட மற்ற எவரும் எதுவும் பேசாமல் அவரையே பார்த்தபடி இருந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லி நடக்காதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தன்னோட மரணம் உங்களுக்கு முன்னால் நடக்கும், அது உங்கள் முன்னணியில தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என தேவர் அந்த வல்லநாட்டு சுவாமியிடம் சொன்னது அனைவர் மனதிலும் இறுக்கத்தை ஏற்படுத்தியது. இவ்வாறு சொன்னது போலவே அவர்களுக்கு முன்பு தேவர் பெருமகனார் இறந்து விட்டார். இவ்வாறு தன் மரணத்தையே இறப்பதற்கு முன்னால் அறிந்த மகான்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது போன்ற முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.